ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க வந்து பேட்டில் டு ஹெவன்ஸ் 158 எபிசோட். ஸ்டார்டிங்கில் போன எபிசோடில் அந்த எல்லா விஷயத்தையும் வாய்ஸ் வந்து சொல்லி முடிக்குது. அப்படி எபிசோட் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
யான் அலைன்ஸ்லேருந்து அந்த லெட்டர் வந்து ஜேவன் படிச்சிட்டு இருக்காரு. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா,
மிஸ்டிக் ஹெலோ ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு இருக்க ஒரு ஃபாரஸ்ட் தான் நம்மளோட நேச்சுரல் பேரியர். எனிமீஸ் யாரும் உள்ளே வராமல் அதான் பார்த்துக்கிது. அந்த பேரியர் அந்த காட்டுக்குள்ளே வந்து பார்த்தா ரொம்ப அதிகமான காற்று வீசுறதுனால ஸ்ட்ராங்கான தூகாங்கவே இருந்தால் அதை தாண்டி யான் அலைன்ஸ்குள்ளே என்ட்ரு ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா அது ரெண்டு மவுண்டெயினுக்கும் நடுவில் இருக்குது. அந்த இடத்துல குயின் மெடுசா லீட் பண்ணி ஒரு சென்ட்ரிகேட் உருவாக்கியிருக்காங்க. அந்த சென்ட்ரிகேட் தான் நம்ம எல்லாருக்கும் ஒரு ட்ரேட் மார்க்காகவும் இருக்குது. அந்த வழியாக தான் எல்லாம் ட்ரேடிங் வெளில வெளில போயிட்டு வந்துட்டுருக்கு. அந்த இடத்த நம்ம பாதுகாத்தே ஆகணும். அது இங்கே இருக்க விஷயத்த நாங்கள் பார்த்துக்குறோம். நீ வந்து வரும்போது சேஃபாக வா, ஏன்னா எனிமிஸ் யாரும் உன்னை அட்டாக் பண்ணுற போகிறாங்க நடுவில், உன்னை நீ பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. அதை படித்த ஜேஎன் பெரியண்ணா சின்னண்ணா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டரை பாஸ் பண்ணுங்கள், இருட்டதுக்குள்ளே நம்ம யானை போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு.
சொல்லிட்டு அந்த லெட்டரோட கடைசியில் ஒரு குழந்தையோட கைப்பிரிண்ட் இருக்குது. அதை மட்டும் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்படியே கட் பண்ணி யானை நிலைசம் காட்டுறாங்க. இருட்டு அந்த நிறைய ஃபேஸ்ஷிப் வந்தது. அந்த ஃபேஸ்ஷிப்பில் இருக்கணுங்களாம் அவங்களோட டிஐக்யூ யூஸ் பண்ணி ஒரு கிறிஸ்டலுக்கு அனுப்புகிறாங்க. அந்த கிறிஸ்டல் வந்து பீரங்கி மாதிரி ஒன்று அனுப்புது. அந்த பீரங்கி மாதிரி இருக்கிறது கவுண்ட்லெஸ்ஸாக வந்து நம்ம யானை லைன்ஸ் அட்டாக் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த டைம் யானை லைன்ஸில் இருக்கவங்கலாம் ஓடுங்க ஓடுங்க உயிரை காப்பாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம யானை லைன்ஸோட காட்ஸ்லாம் வந்துடுறாங்க. அவங்க வந்து இருக்கிற அட்டாக்ஸ்லாம் தடுத்து யானை லைன்ஸோட மக்கள்லாம் காப்பாற்றுறாங்க. இந்த டைமில் ஒருத்தர் மேலே வந்து செவரு இடிஞ்சு விழ போகுது. அவங்களையும் ஒருத்தர் காப்பாற்றிடுறாங்க. அந்த டைமில் ஐவத் உங்கள் ஃப்ரெண்டு வந்துடுறாரு. அவர் சொல்கிறாரு, என்னது இவ்வளோ சீக்கிரம் நம்ம மெஜஸ்டிக் ஹெல்லோ ஃபாரஸ்ட் அட்டாக் பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, ரொம்ப பக்கத்துலேருந்து ஆளுங்க வரணும்னா கூட 3 நாள் அட்லீஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கட் பண்ணி நம்ம விஜயனோட பிக் பிரதர் தான் காட்டுறாங்க. அவர் சொல்கிறாரு, எல்லாம் பொசிஷனுக்கு வாங்க, யாரும் பயப்படாதீங்க, நம்ம கிட்ட இருக்க ஆயுதங்களை தயார்படுத்துங்க, நம்ம டிஐக்யூ எனர்ஜி யூஸ் பண்ணி ரொம்ப நேரத்துக்கு அட்டாக் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாரும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்பன்ஸ்க்கு வந்து பவரை வந்து கொலமாசாக கொடுக்குறானுங்க. பவர் கொடுத்து முடிச்சோடனே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடறானுங்க. ரெண்டு டீமும் வந்து பார்த்தா பலமாக அடிச்சிட்டு இருக்கானுங்க. நடுவில் குயின் மெடுசா நம்ம கியூட்டி ஜியோசியோட வந்துடுறாங்க. குயின் மெடுசா ஜியோசியோட சொல்கிறாங்க, என் பின்னாடியே இரு, சமத்தாக இருக்கணும், அங்கேயும் இங்கே ஓடிட்டு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லி முடிச்சுட்டு நம்ம ஜேயோனோட பிக் பிரதரை பார்த்து சொல்கிறாங்க, ஏன் இன்னும் டிஃபென்ஸ் ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ணலன்னு. ஜேயோனோட பிக் பிரதர் சொல்கிறாரு, யானையோட அல்கமிஸ்ட்லாம் வந்துட்டாங்க அந்த ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ணுறதுக்குன்னு. அப்படியே கட் பண்ணி அந்த இடத்த தான் காட்டுறாங்க. நம்ம மெடிக்கல் சீஃப் தான் அங்கே இருக்கார். அவர் வந்து ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ண பார்க்குறப்ப பார்த்தா அவங்க அட்டாக் பண்ணுற அந்த வைப்ரேஷன்லேயே வந்து இவங்களை ஆக்டிவேட் பண்ண முடியல.
குயின் மெடுசா ஒரு வில்ல வர வைக்கிறாங்க. அதை வச்சு எதிரி டீம் அட்டாக் பண்ணுறாங்க. மற்றவங்க எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க அவங்களை தடுங்கன்னு. அந்த டைம் நம்ம குயிங்லிங், நம்ம சீனியர் டைன் ஹோம், லிட்டில் ஃபைர் டாக்டர்லாம் வந்துடுறாங்க.
இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வெளில இருக்க அட்டாக் தடுக்கிறதுனால உள்ள எந்த வைப்ரேஷனும் இல்லை. அதை பார்த்து மெடிக்கல் சீஃப் சொல்கிறாரு, சீக்கிரமாக டிஃபென்ஸ் ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. அதை கேட்டு எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு அவங்க டிவிக்கு யூஸ் பண்ணுறாங்க. அந்த டிவிக்கெலாம் ஒன்றா கேதர் ஆகிட்டு ஃபார்மேஷன் ஆக்டிவேட் பண்ண ஆரம்பிக்குது. அதை பார்த்து வார்ஷிப்பில் இருந்தவனுங்களாம் டக்குன்னு அவனுங்க எனர்ஜி இன்னும் பூஸ்ட் பண்ணி வேகமாக அட்டாக் பண்ணுறானுங்க. அந்த டைமில் ஒரு அட்டாக் வந்து நம்ம ஜியோ ஜியோ மேலே பட வர குயின் மெடுசாவும் லிட்டில் ஃபேரி டாக்டரும் ஒன்றா சேர்ந்து தடுத்து அதை காப்பாற்றிடுறாங்க. அப்போ குயின் மெடுசா ஜியோ ஜியோட்ட சொல்கிறாங்க, கவலைப்படாத, உங்கள் எல்லாரும் நான் காப்பாற்றுவேன், எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவு சொல்கிறாங்க. அப்போ ஒரு அட்டாக் வருது. அதை நம்ம லிட்டில் ஃபேரி டாக்டர் தடுத்து. அப்போ அந்த ப்ரொஃபவுண்ட் லைக் செட்டோட ஹெட்டு சொல்கிறான், குயின் மெடுசா நீ என்கிட்ட சரண்டர் ஆகணும், அப்படி இல்லையா ஜியோ ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் வச்சு என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடு, உங்கள் எல்லாரும் நான் உசுரோட விட்டுறேன், என்னோட செக்டர் மேலே சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு குயின் மெடுசா சொல்கிறாங்க, ஷீடைன் நீ பகல் கனவை காண்றதை நிறுத்து,
உனக்கு வேணா எங்கள் கூட சண்டை போட்டுக்கோ, யான் அலையன்ஸில் இருக்கவங்க ஒத்துக்கிட்டா நீ ஜியோ ஃபேமிலி ஆளுங்களை கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறா. ஃபார்மேஷனுமே ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. அந்த டைம் சி டைம் சொல்கிறான், என்னை நீ புலி பண்ணுற, என்னை அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அவங்கள தாக்குங்க அப்படின்னு சொல்கிறான். அவங்களும் ஃபுல்லாக பவர் எடுத்து அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அவங்க அட்டாக் பண்ணுற ஃபோர்ஸில் திருப்பி அந்த ஃபார்மேஷன் கிரியேட் ஆகிற இடம்லாம் ஃபுல்லாக அதிருது. அதனால் அவங்களுக்கு ஃபார்மேஷன் கிரியேட் பண்ண முடியல. அப்படியே ஃபார்மேஷன் பாதியில் நின்றுது.
அப்பயும் அந்த ஃபார்மேஷன் அவங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. நடுவில் ஒரு ஐஸ் மழை வருது. அதை பார்த்து எல்லாரும் ஹைபோதுன்னு சொல்கிறாங்க. ஹைபோதுங்க வந்தவர் டக்குன்னு ஒரு டிராகனை கொண்டு வந்து அங்கே இருக்க வார்ஷிப் எல்லாத்தையும் அழிக்கிறாரு. அதை பார்த்த செக்டரோட லீடர் ஷீடையன், ஒரு தூசுங் எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னோடய வார்ஷிப்ஸ்லாம் அழிப்பான், அவனை பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களை அனுப்புகிறாரு. அதை பார்த்து நம்ம சீனியர் டைன்ஹோ நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளில போயிட்டு ஹெல்ப் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து கொஞ்ச நேரம் ஆட்டம் காட்ட அந்த டைம் ஃபார்மேஷன் ஃபுல்லாக கிரியேட் ஆகி முடிய போகுது. அந்த டைமில் அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்துடுறாங்க.
அந்த டைமில் ஜியோ ஜியோ க்யூட்டாக ஒரு மூமெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன்.
அந்த வார்ஷிப்ல வந்து எவ்வளோ தான் அட்டாக் பண்ணாலும் யானை அலையன்ஸுக்கும் சரி அந்த ஃபார்மேஷனும் சரி எதுவுமே ஆக மாட்டேங்குது. அதை பார்த்து அந்த செக்டர் லீடர் இதுக்கு மேலே யாரும் சுடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறான். ஏன் சுட வேணாம் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து சோலாவில் சேர்ந்த ஒருத்தர் கேட்குறா. அதுக்கு அவன் சொல்கிறான், அந்த ஃபார்மேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நம்ம எவ்வளோ தான் தாக்கணும் அந்த ஃபார்மேஷனுக்கு எதுவும் ஆக மாட்டேங்குது, கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா அந்த ஃபார்மேஷன் எனர்ஜி ஃபுல்லாக வீக் ஆகிடுச்சுன்னா அந்த டைம் அட்டாக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், நீ போட்ட சின்ன கால்குலேஷன் எல்லாம் ஓகே தான், அந்த கொஞ்சம் குறிப்பிட்ட டைமில் ஜியோ ஃபேமிலி ஆளுங்க எஸ்கேப் ஆகிட்டா நீ தான் வருத்த பண்ணணும்னு சொல்கிறா. அதுக்கு அவன் எனக்கு அந்தளவுக்கு துணிச்சல் இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்படியே கட் பண்ணி யானை லிசன் காட்டுறாங்க. அந்த டேமேஜான அந்த ஆர்ச் எல்லாத்தையும் அவங்க சரி பண்ணுறாங்க. வெளியில் இருந்த வார்ஷிப்பில் மோளம் அடிக்கிறாங்க. அப்படியே அந்த டைமில் ஃபேஷியல் பார்த்து கிழிச்சிட்டு தூசன்ஸ் நிறைய பேர் வரானுங்க. அவனுங்களாம் ஒன்றா சேர்ந்து ஃபார்மேஷனை கிரியேட் பண்ணுறானுங்க. அதை பார்க்க ஏதோ மரம் மாதிரி இருக்குது, யாரா இவனுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சீனியர் டைன்ஹோ பார்க்குறாரு. அந்த டைமில் ப்ரொஃபவுண்ட் லைன் செக்டரோட ஹெட் சொல்கிறான், குயின் மெடுசா இன்னும் ஒன்றும் கெட்டு போகலை, ஜியோ ஃபேமிலி ஆளுங்களை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடு, உன்னையும் உன்னோட மக்களையும் உயிரோட விட்டுறேன், ஸ்னேக் பீப்புள்ஸ் எதுக்காக அவங்கள காப்பாற்ற சாகணும்னு சொல்கிறாங்க.
அப்போ குயின் மெடுசா சொல்கிறாங்க, ரெண்டு தரப்பு ஒற்றுமையாக இருக்காங்க, அதை நீ கெடுக்க பார்க்குற சொல்லிட்டு லிட்டில் ஃபெரி டாக்டரை பார்த்து ஜியோ ஜியோ இங்கே இருக்கிறது சேஃப் இல்லை, அதனால் இங்கேருந்து கூட்டு போயிடு
அப்படின்னு சொல்லிட்டு ஜியோ ஜியோவை பார்த்து நீ எதுக்கும் பயப்படாத, எதுக்கும் கவலைப்படாத, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சப்ப நான் உன்கிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜியோ ஜியோ குயின் மெடுசா ஏக்கமாக பார்க்க குயின் மெடுசா அங்கேருந்து சடனாக கிளம்பிடுறாங்க. அப்போ லைன் செக்டர் ஆளுங்க அவனுங்க உருவாக்கின ஃபார்மேஷன் வச்சு நம்ம யானை லைன்ஸோட ஃபார்மேஷனை அட்டாக் பண்ணுறானுங்க. அதுலேயே பாதி டேமேஜ் ஆகிடுது. உள்ளே இருக்கவனுங்களாம் அப்படி தெரிச்சு போய் விழுறானுங்க.
அப்போ குயின் மெடுசா சொல்கிறாங்க, நம்மளால் பின்வாங்க முடியாது, ஏன்னா இதான் நம்ம வீடு, நமக்கு பிடிச்சவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, பாம்புகளுக்கும் மனுஷங்களுக்கும் இருக்க பேரியர் நம்ம எப்பயோ உடச்சி எரிஞ்சிட்டோம், நம்ம எல்லாம் ஒன்றுன்றாங்க. அந்த டைமில் ஸ்னேக் பீப்புள்ஸும் நார்மலாக இருக்கவங்களும் மாறி மாறி ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க.
அப்போ குயின் மெடுசா சொல்கிறாங்க, நம்மளோட ஹார்ட்ல இருந்து நம்ம யானை லைன்ஸை காப்பாற்றுவோம் அப்படின்ற நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும்னு சொல்கிறாங்க. நம்மளாம் கை கோத்து ஒன்றா கடைசி வரைக்கும் சண்டை போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் கடைசி வரைக்கும் சண்டை போடுவோம், கடைசி வரைக்கும் சண்டை போடுவோம்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அந்த டைமில் வெளியில இருந்தவங்க ரெண்டாயிரம் ரவுண்ட் அந்த ஃபார்மேஷன் லோட் பண்ணி அடிக்கிறானுங்க.
யானை லைன்ஸோட டிஃபென்ஸ் ஃபார்மேஷன் ஃபுல்லாக உடஞ்சி செதறுது. அவங்களும் யானை லைன்ஸ் அட்டாக் பண்ண வரானுங்க. அப்போ குயின் மெடுசா அந்த ஷீட்டைன்ட்ட போயிட்டு என் கூட சண்டை போட வரையா அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாங்க. அதுக்கு சீட்டைன் சொல்கிறான், இவ்வளோ அழகான பொண்ணு என் கூட சண்டை போட விருப்பமானா நான் கண்டிப்பாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சண்டை போடுறான். ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு மாஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அந்த சோல் கிளானை சேர்ந்தவ சாவுங்க சாவுங்க, எவ்வளோ பேர் சாவுறீங்க அவ்வளோ பவர் எனக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்போ லிட்டில் ஃபேரி டாக்டர் ஜியோ ஜியோ தூக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நடுவில் ரெண்டு பேர் வந்து தடுக்கிறானுங்க. அப்போ கிங்லிங் வந்து நான் உனக்கு கவர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லாக் பண்ணி வச்சிருந்த ரெண்டு பேரும் வந்து அனுப்புறாங்க அவனுக்கு ரெண்டு பேர் அட்டாக் பண்ணுறதுக்கு. ஜியோ ஜியோ பின்னாடி நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம கிங்லிங்கை ரெண்டு பேர் வந்து அடிச்சிடுறானுங்க. அப்படியே ஜியோ கிளான் மெம்பர்ஸ் எல்லாமே அடி வாங்கிட்டு இருக்கானுங்க. நம்ம குயின் மெடுசாவுமே சீ டைன்ட்ட வந்து அதிகமாக தாக்கு பிடிக்க முடியாமல் அடி வாங்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ முன்னாடி ரெண்டு பேரும் வந்து இவங்களை பிடிக்க வராங்க. அவங்கள வந்து நம்ம லிட்டில் ஃபேரி டாக்டர் அட்டாக் பண்ணிட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ முன்னாடி ஒருத்தன் சுற்றி வச்சு அட்டாக் பண்ண வரான். இவங்க பின்னாடி ஓடிடுறாங்க. அவங்க முதுகுலே பட்டுருது, இவங்க கீழே விழுந்துடுறாங்க. அதை பார்த்து ஜியோ ஜியோ ரொம்ப மனசை கஷ்டப்படுறாங்க. அந்த டைம் அவங்களாம் ஒன்றா சேர்ந்து லிட்டில் ஃபேரி டாக்டர் அட்டாக் பண்ண வர ஜியோ ஜியோ சின்னசாக கையை முறுக்கணும்னு அவங்களாம் தெரிச்சு போய் விழுந்துறானுங்க. அந்த டிஐக்யூ ஃபோர்ஸை பார்த்து சோல் கிளானை சேர்ந்தவ அந்த குழந்தை தூக்கிட்டு வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு சோல் கிளான் மெம்பர்ஸ் ஏவி விடுறான். அவனுக்கு ரெண்டு பேர் ஜியோ ஜியோ லிட்டில் ஃபேரி டாக்டர் ரெண்டு சைடு லாக் பண்ணிடுறானுங்க. அதை பார்த்து லிட்டில் ஃபேரி டாக்டர் இதுக்கு பின்னாடி நீங்கள் இருப்பீங்கன்னு சொல்ல நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாய்சன் பாலை யூஸ் பண்ணி அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த டைம் ஜியோலி வந்து ஜியோ ஜியோ ஏன்ட்ட கூட அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தூக்கிட்டு போறாரு. நடுவில் சோல் கிளானை சேர்ந்தவன் அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிடுறான். ஜியோலையும் அடிச்சு கீழே தள்ளிடுறான். எல்லாரும் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. குயின் மெடுசா அங்கே வர பார்க்குறாங்க. ஆனால் அந்த தைன்ஷி வந்து விட மாட்டேங்கிறான். ஜியோ ஜியோ அவங்க பிஞ்சு கைகளை யூஸ் பண்ணி அடிச்சு எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகலாம் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால முடியல. அவன் சொல்கிறான், உன்னை சாவடிச்சு உன் ஆத்மா எத்துமே என் மாஸ்டரை கொடுத்தா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்னு. அவன் பின்னாடி ஒரு ஃபேஷியல் பாத் கிரியேட் ஆகுது. ஜியோ என்ன பண்ணுற, ஒரு கையை வச்சு அவன் மொத்தமாக எரிச்சு சாம்பல் ஆக்கிறாரு. ஜியோ ஜியோ கீழே விழுறாங்க. அவங்களையும் 3000 தண்டர்போல்ட் யூஸ் பண்ணி காப்பாற்றிடுறாரு. அப்போ ஜியோனுக்குள்ள ஒரு தனித்துவமான ஃபீலிங். அப்போ ஜியோனோட கிளான் மார்க் ஆக்டிவேட் ஆகுது. அப்போ ஜியோ ஜியோவை பார்த்து ஜியோன் கேட்குறாரு, உனக்கு ஏதாவது காயம் பட்டுருச்சா? அதுக்கு ஜியோ ஜியோ இல்லைன்னு தலையாட்டுறாங்க. அப்போ எல்லாரும் ஜியோயான் ஜியோயான்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த ஹன்கிளானை சேர்ந்தவங்களும் ஜியோயானான்னு சொல்லி பார்க்குறா. அவர் குயின் மெடுசா மற்றவங்க எல்லாரையும் பார்த்துட்டு என்னை எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேன்னு சொல்கிறாரு. அப்போ அந்த ஷீட்டை ஏன் நீ தான் யானை சொல்ல லீடரா ஜேயான் அப்படின்னு சொல்கிறான். பின்னாடி திரும்பின ஜேயான் அவனை பார்த்து முறைச்சிட்டு ஒரு சொடக்கு போகிறாரு. அவர் கேதர் பண்ண தூசன்ஸ்லாம் வந்து இறங்குறாங்க. அவங்ககிட்ட ஜேயான் யாரையும் உயிரோட விடாதீங்க அப்படின்னு சொல்கிறதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட தான் வெறித்தனமாக சண்டை காட்சிகள்லாம் இருக்குது. அடுத்த எபிசோட் சீக்கிரம் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பரவாயில்ல, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு போங்க. அது எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thank you.